ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. மே மாத ராசி பலன்கள், அதே போல் வைகாசி மாத ராசி பலன்கள். வைகாசி மாத ராசி பலன்கள். தமிழ் மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்தவரையிலே கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு பார்த்துடுவோம். ஏன்னா எந்தெந்த ராசி கட்டத்தில் பன்னிரெண்டு ராசியில் எந்த கிரகங்கள் காலபுருஷனுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தான், தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்கள் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியும், கணிக்க முடியும், ஜோதிடத்தை கணிக்க முடியும். அப்போ இது ஒரு வானியல் சாஸ்திரம். கிரக அமைப்புகளை கொண்டு நாளைக்கு நடக்க இருக்கின்ற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட ரகசியம். ஆமாம். அப்போ இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலே வீற்றிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் அங்கே தான் இருக்கார், குரு பகவானும் அங்கே இருக்கின்றார். பாருங்க, மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், குரு, இயற்கை சுபர்கள் மூவரும் ரிஷபராசியில் வீற்றிருக்கிறார்கள். அதே போல காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவன் புதன் பகவான் மேஷ ராசியிலும். ஒரு மிகப்பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். செவ்வாய் ராகு இணைந்திருந்தாலே ஒரு மிகப்பெரிய போர் பதற்றம், மிகப்பெரிய ஒரு போர் பதற்றம், ஒரு சண்டை சச்சரவு, யுத்தகலம், ரணகலம். அப்போ அதிரடியான சில விஷயங்கள் தினந்தோறும் டிவியில் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு இடத்துல, ஏதாவது ஒரு ஊர்லேருந்து. அப்போ செவ்வாய் ராகு இணைந்திருக்கிற அரசியல் அதிரடி மாற்றங்கள், அரசியல் களம் அனல் பறக்கும். அதே போல் பிரபஞ்சம் முழுவதுமே கூட அங்கங்கு தீ விபத்துக்கள், fire accident, road accident, train accident இதெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெயில் சுட்டெரிக்கும், செவ்வாய் ராகு தொடர்பு. அப்போது இவங்களா காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியிலே செவ்வாயும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். உடம்புல ரத்தம் சுண்டி போயிடும், வெயில் அதிகமாக இருக்கும், காலாட்டிட்டு இருந்தால் சரிபட்டு வராது, கவன சிதறல்கள் ஏற்படும்.
கவனக்குறைவுகள் ஏற்படும். அதே போல சனியும் சந்திரனும் காலபுருஷனுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டிலே அமைந்திருக்கிறார். அப்ப சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். எதனால் லாபம்? செவ்வாய் ராகு என்ன உழைக்கிறாங்களோ அதற்கான லாபம், ப்ராஃபிட் சனி பகவான் கொடுக்க போகிறார். இதில் எதுவுமே சம்பந்தப்படாமல் கேது பகவான் கன்னிராசியிலே அமைந்திருக்கிறார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை கொண்டு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும்? காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் சுக்கிரனும் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறார்கள். ராஜ போக வாழ்க்கை ஏற்படும். ராஜாங்கத்வாரத்திலே அனுகூலம், ராஜாங்க அனுகூலம் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் அதிக நன்மை ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் பல வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் நல்ல அதிகாரங்கள் கைக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாழ்க்கை ஏற்படும். பல பண பரிமாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதே சமயம் அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நிறைய அதிரடி மாற்றங்கள் வரப்போகுது. அப்போ சூரியன், சுக்கிரன், குரு மூன்று சுப கிரகங்களும் ஒன்றிணைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன பலன் சொல்கிறது என்பதை பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களே, இந்த வைகாசி மாதம் அதி அற்புதமான மாதம். நல்ல யோகங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய ஒரு மாசமாக தமிழ் மாதம் வைகாசி மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாசமாக அமைகிறது. எத்தனை எத்தனை கஷ்டங்கள் கடகராசிக்கு தான், எத்தனை எத்தனை கஷ்டங்கள். செய் தொழிலில் கஷ்டம், எல்லா தொழிலையும் வேர்வை சிந்தி நல்லா உழைக்கிற சாமி, ஆனால் அது வெற்றி பெற முடியல. நிறைய சினிமா துறையில் பார்த்தீங்கன்னாக்கா கடகராசி என்பர்கள் படம் நடித்து வெளிவராமல் நிறைய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அருமையாக இருக்கும் படம், சூப்பராக வந்திருக்கும், சேல்ஸ் ஆகியிருக்காது, இல்லைனா படம் ஓடி இருக்காது, இல்லை படம் வெளியே வந்திருக்காது, இல்லை ப்ரொடியூசராக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டு இருக்கும், இல்லை கதாநாயகனாக இருந்திருப்பாங்க, இல்லை வந்து நடிகர்களாக இருந்திருப்பாங்க. அப்போது கடகராசி என்பர்களே, உங்களுடைய உழைப்பு வீணாக போயிருக்கும். நிறைய வேர்வை சிந்துட்ட, நல்லா உழைச்சிருக்கேன் சாமி, கடுமையாக கஷ்டப்பட்டிருக்கேன், அது அந்த படம் வெளியில் வருமே ஆனால் எனக்கு நல்ல பேர் புகழ் கிடைக்கும், ஆனால் என்னுடைய நேரம் கால நேரம் அது ஒத்துழைக்கலை.
ஒரு கம்பெனி, ஒரு தொழில் நிறுவனம் நல்லா ப்ரொடக்ஷன்லாம் சிறப்பாக இருக்குது, ஆனால் சேல்ஸ் ஆகலை. ப்ரொடக்ஷன் குவாலிட்டி சூப்பராக இருக்குது, பட் மூவ் ஆகலை. ப்ரொடக்ஷன் ஆகி அவங்களே வச்சிருந்து என்ன பிரயோஜனம்? மூவ் ஆகணுமே. அப்போ இதை போல் ஒரு ஒரு இடத்திலும் ஒருத்தர் ஒருத்தர் வேலை செய்கிறீங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க, கடுமையாக ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறீங்க, நல்ல பேர் வாங்கிறீங்க, ப்ராஜெக்டை சூப்பராக முடிச்சிடுறீங்க. ஆனால் ப்ராஜெக்டை முடித்து கையில் வாங்கினோடனே அவங்கள வேலையை விட்டு நிப்பாட்டிடுறாங்க. இதை போல ஒவ்வொரு இடத்திலும் கடகராசி அன்பர்கள் பல வகையிலும் அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், அவமானப்படுத்தப்படுகிறார்கள், அல்லது என்றால் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். இந்த மன உளைச்சலுக்கெல்லாம் என்ன காரணம்? கிரக அமைப்புகள் தான் காரணம். அஷ்டம சனி ஒரு காரணம். ஒன்பதாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு ஒரு ஆசையை காட்டி பேராசையை தூண்டி தூங்க விடாமல் பண்ணிட்டு ஏமாத்துறது ராகு. ஒன்பதுல ராகு ஒரு காரணம். ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு சூரியன் சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடியது ஒரு காரணம். அப்போ இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் நிலைமை மாறக்கூடிய காலமாக இந்த வைகாசி மாதம் அமைகிறது. கடக ராசினியர்களே, மேற் சொன்ன கஷ்டங்களில் நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும், வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், உத்தியோகம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், கவர்மெண்ட்டில் நல்ல பொசிஷனில் நல்ல ரேங்கில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபில் நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கலாம், நல்ல ரேங்கில் இருக்கலாம், ப்ரைவேட் ஜாப் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், பெரிய மல்டி பிஸ்னஸை செய்யக்கூடிய நிறுவனங்களாக, கார்ப்பரேட் நிறுவனங்களாக நீங்கள் இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், கடக ராசி அன்பர்களே, எந்த வைகாசி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். உங்களுடைய நீண்ட நாள் கால தடைகள் உடைத்தெறியப்படும். உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், நான் தான் ஆரம்பத்தில் சொன்னது, எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும், சினிமா துறையாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும், அரசியலை நம்ம எவ்வளவோ பார்க்குறோம். போன வாட்டி சீட்டு கொடுத்தவங்களுக்கு இந்த வாட்டி சீட்டு இல்லைன்ட்டாங்க, ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் அந்த வாட்டி சீட்டு இல்லைன்ட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு மாற்றங்கள் அங்கே நிகழுது. அப்போ அரசியலில் ஒரு எனக்கு ஒரு பதவி வேண்டும், நெருங்கி வரணும், நாம் நாம் ஜெயிக்கணும், நல்லா அதிகாரத்தில் இருக்கணும், நல்ல பதவிகள் வேண்டுமா?
கவலை வேண்டாம் கடக ராசி என்பர்களே, இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே போலதான் அதுக்குரிய பரிகார ஹோமங்கள், பரிகார யாக வேள்விகள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களே. ஆனால் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், பரிகாரங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்ல பரிகாரங்கள், உண்மையான பரிகாரங்கள், அது உங்கள் ஜாதகம்தான் பேசும். அந்த ரகசியங்கள், அந்த சூக்ஷ்மங்கள் எல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ஒளிந்திருக்கின்றன. அதை கண்டறிந்து இந்த மாதம் செய்வீர்களேயானால், வழிபாடு செய்வீர்களேயானால் நிச்சயமாக ஒரு நல்ல யோகமான ஒரு மாசமா இந்த கடகராசிக்கு அமையப்போகுது. குறிப்பாக நான் தடைகளை பற்றி சொன்னேன். இவ்வளோ நேரம் நம்ம எதை பற்றி பேசணும்னா தடைகள், காரிய தடைகளை பற்றி பேசணும். வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியல, ஒரு தடையாக இருக்குது, தடை விலக போகுதுன்னு சொன்னேன். அதே போல் பண கஷ்டம், மெயினாக கடக ராசிக்கு இருக்கக்கூடிய பெரிய கஷ்டம் என்னன்னா பண கஷ்டம்தான். வராத பணங்காசுகள் வந்து சேரும். எனதருமை கடகராசி நேயர்களே, உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். ரொம்ப நம்பிக்கையாக கொடுத்த சாமி, ரொம்ப நம்பிக்கையாக வாங்கி கொடுத்த என்னை ஏமாத்திட்டாங்க. அல்லது கொடுத்ததுக்கு எல்லா அத்தாட்சியும் என்கிட்ட இருக்குது சாமி, நாற்பது லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்கேன், ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்துருக்கேன், எல்லா எல்லா இதுவும் என்கிட்ட இருக்குது, அதுக்கான எல்லா சாட்சிகளும் ப்ரூஃபும் என்கிட்ட இருக்குது. ஆனாலும் உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்கோன்ட்டாங்க. அந்த மாதிரி அதிகாரத்தில் ஏமாற்றுகிறார்களா? அது எவ்வளவு பெரிய ஆசாமியாக இருந்தாலும் அன்னை வாராகி இடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும். அவன் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரிதான், அல்லது மிகப்பெரிய அரசு அதிகாரி அதிகார பலம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரிதான், அன்னை வாராகி இடத்திலே அவர்கள் மண்டியிட்டு பதில் சொல்லியாக வேண்டும். தர்ம தேவதையின் முன் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். இப்போ வாராகி அன்னை இருக்கிறார்கள். அப்போ வரவே ஏதாவது பணங்காசு கொடுத்துட்டு ஏமாந்து இருக்கக்கூடிய கடக ராசி நேயர்களே, வராத பணங்காசுகள் வந்து சேரும். அதற்கான மார்க்கம் உண்டு, அதற்கான வழிமுறைகள் உண்டு. உங்கள் காசு உங்களை வந்து சேரும், பயப்படாத வீட்டுக்கு போங்க. அதே போல் வேறு ஏதேனும் ஏமாற்றங்கள், வாழ்க்கையில் ஏமாற்றங்கள் இருக்கிறதா? ஒரு ஆணை நம்பி ஏமாந்துட்டேன், ஒரு பெண்ணை நம்பி ஏமாந்துட்டேன், அது காதல் தோல்விகள். குடும்பத்தில் பையனை நம்பி ஏமாந்துட்டு, பசங்களை நம்பி ஏமாந்து, பசங்களை பார்த்து பார்த்து வளர்க்குறோம், செல்லம் கொடுத்து வளர்க்குறோம். குறிப்பாக பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்க ஏமாத்திட்டு போயிடுறது, சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, அடங்காமல் இருக்கிறது.
இன்னும் சொல்லப்போனால் அப்பா அம்மாவை அழ வச்சு வேடிக்கை பார்க்கறது. அப்போ இந்த மாதிரியான பிரச்ச கௌரவ பிரச்சனைகள் இருக்குமே, மனக்கவலைகள் இருக்குமே. ஆனால் கடக ராசி அன்பர்களே, அந்த பிரச்சனையெல்லாம் கூட நல்லபடியாக தீரும். வாராகி இருக்கா, கவலையப்படாதீங்க, எல்லாத்துக்கும் வாராகி பூஜை இருக்கு. அப்போ கடக ராசி என்பர்களே, இந்த வைகாசி மாசத்தை பொறுத்தவரையிலே வளர்ச்சியான மாதம், மகிழ்ச்சியான மாதம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.